நான் ஒன்றை தெளிவாக தொடர்ந்து மக்களை சந்திக்கும் பொழுது பார்க்கிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்கே 2 பெண்கள் தன்னிச்சையாக அந்த கடையில வேலை செய்யக்கூடிய பெண்கள் என்கிட்ட வந்து, உங்க அண்ணன்ட்ட போய் ரொம்ப நன்றின்னு சொல்லுமா அப்படின்னாங்க. என்னம்மா அப்படின்னு. அந்த 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாங்க இல்லையா, அது எனக்கு எந்த அளவுக்கு, ஒரு பெண் சொல்கிறார், என் கணவர் கிட்ட ஒவ்வொரு தடவையும் என் மக படிக்க போகும்போது நான் செலவுக்கு காசு வேணும்னு ஏதாவது புக்கு வாங்கணுமோ இல்லைன்னா ஏதாவது சின்ன ஃபீஸ் கட்டணுமோன்னு கேட்டால், நீ எதுக்கு பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிற, எதுக்கு பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிற, வீணா போகுது பாரு அப்படின்னு திரும்ப திரும்ப திட்டு வாங்கிட்டு தான் வாங்கி கொடுக்கணும். இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் தரக்கூடிய 1000 ரூபாயை நான் என்னுடைய மகளுடைய படிப்பு செலவிற்காக மட்டுமே பயன்படுத்துகிறேன். முன்னெல்லாம் அவ சில நேரம் மனசு கஷ்டப்படுவா, என்ன இப்படி சொல்றாங்களேன்ட்டு. இப்ப அவ பெருமையோடு முதலமைச்சர் கொடுத்த அந்த 1000 ரூபாய், அது மட்டும் இல்ல, அந்த பிள்ளை கல்லூரியில படிக்கிறதுக்காக, இப்ப ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்க பிள்ளை நாளைக்கு கல்லூரியில கால் எடுத்து வைக்கும் பொழுது நாளைக்கு நேரடியா எனக்கு முதலமைச்சர் 1000 ரூபாய் தருவார் என்ற அந்த நம்பிக்கையோடு படிக்கிறா அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? இன்னொரு பெண் சொல்கிறார், எனக்கு சில நேரத்துல மாச கடைசியில ரொம்ப கஷ்டமா நெருக்கடியா இருக்கும், நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் இந்த காசை. அந்த நேரத்துல யார்கிட்டயும் கடன் வாங்காம, பக்கத்துல போய் நீ கை நீட்டாம, அசிங்கப்படாம, அவமானப்படாம, நம்முடைய முதலமைச்சர் எனக்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்காரே, அதை நான் பயன்படுத்துவேன், அதை நான் தலை நிமிர்ந்து எனக்கு இந்த அரசு என்னுடைய முதலமைச்சர் தந்த அந்த பரிசை நான் பயன்படுத்துவேன், யார்கிட்டையும் கை நீட்டாம, அதனால போய் அவர்கிட்ட நன்றியை சொல்லுங்கள் என்று இந்த 2 சகோதரிகளும் என்னிடம் சொன்னபோது, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் யார் பக்கம் நிற்கிறார்கள்? உண்மையின் பக்கம், அவர்களுடைய எதிர்காலத்திற்கு துணையாக நிற்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் Dravidamodel அரசின் பக்கம் தொடர்ந்து நிற்பார்கள் நிற்பார்கள் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியோடு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் pongal திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.